இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
காதணி விழாவிற்கு அடுத்த நாள் பீச்சுக்கு சென்ற குடும்பத்தினர் திடீரென ஆர்ப்பரித்த கடல் அலைகள், சிறுமி மீட்பில் சிக்கிய இளைஞர், வெலவெலக்கும் வேம்பார் சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் உள்ளது காமராஜர் நகர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். இவரது மனைவி சோலையம்மாள். இந்த தம்பதிக்கு 2 மகள்கள் உள்ளனர். அவர்களுக்கு ஜூன் 16ஆம் தேதி விளாத்திக்குளத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காதணி விழா சிறப்பாக நடைபெற்றது. இதையடுத்து காதணி விழா முடிந்து அடுத்த நாள் சதீஷ்குமார் மகளின் காதணி விழாவிற்கு வந்த உறவினர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் இணைந்து விளாத்திக்குளம் அருகே உள்ள வேம்பார் கடலில் குளிக்கச் சென்றனர். வேம்பார் கடற்கரையானது சதீஷ்குமார் வீட்டிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மதியம் 3 மணியளவில் கடற்கரைக்கு சென்றவர்கள் வெயிலுக்கு இதமாக குளித்து மகிழ்ந்தனர். அப்போது சதீஷ்குமார் குடும்பத்தினர் குளித்த வேம்பார் கிழக்கு தெரு கடல் முகத்துவாரத்தில் கடல் சீற்றம் அதிகமாக இருந்துள்ளது. இதை கவனிக்காமல் சதீஷ்குமார் குடும்பத்தினர் கடற்கரையில் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்துள்ளனர். ஆனால் திடீரென ஆர்ப்பரித்த கடல் சீற்றத்தில் யாரும் எதிர்பாராத வகையில் முந்தைய நாள் காதணி விழா கொண்டாடிய சதீஷ்குமாரின் 5 வயது மகள் சிறுமி சாதனா சிக்கியுள்ளார். அலையின் வேகத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சிறுமியை பார்த்து பதறிப்போன குடும்பத்தினர் உதவி கேட்டு கூச்சலிட்டனர். அப்போது நீச்சல் தெரிந்தவர்கள் யாரும் அருகில் இல்லாத காரணத்தால் சிறுமியின் உறவினர் டேனி என்ற 25 வயது இளைஞரை சிறுமியை மீட்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார். ஆனால் கடல் சீற்றம் அதிகம் இருந்ததால் அவரும் கடல் அலையில் அடித்துச் செல்லப்பட்டார். இதையடுத்து நிலைமை கைமீறி செல்வதை உணர்ந்த சதீஷ்குமார் குடும்பத்தினர் அங்கிருந்த மீனவர்களிடம் நடந்த சம்பவத்தை கூறி உதவி கேட்டுள்ளனர். உடனே கடலில் குதித்த மீனவர்கள் கடலில் சிக்கிய இளைஞர் மற்றும் சிறுமியை உயிரோடு கொண்டு வர முயற்சி செய்தனர். ஆனால் கடல் சீற்றம் அதிகமாக இருந்ததால் கடலில் சிக்கியவர்களை உயிருடன் மீட்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இருப்பினும் உயிரை பணயம் வைத்து மீட்பு முயற்சியில் ஈடுபட்ட மீனவர்கள் கடலில் சிக்கிய 2 பேரையும் இறந்த நிலையிலேயே மீட்டனர். முதலில் இளைஞர் டேனியின் உடல் கரைக்கு கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறுமி சாதனாவின் உடல் கரைக்கு கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து தகவல் அறிந்து வந்த வேம்பார் கடலோர காவல்படை போலீசார் நடந்த சம்பவம் குறித்து சதீஷ்குமாரின் குடும்பத்தினரிடம் விசாரணை நடத்தினர். பின்னர் சிறுமி மற்றும் இளைஞரின் உடல்களை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து வேம்பார் கடலோர காவல்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முந்தைய நாள் உயிரிழந்த சிறுமி சாதனாவுக்கு காதணி விழா நடத்தப்பட்ட நிலையில் அடுத்த நாளே அந்த சிறுமியும் உறவினர் ஒருவரும் கடலில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.